வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இரண்டாம் நிலை காமெடியர்கள் இவங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே முதல் நிலை, அதாவது காமெடி மன்னர்கள், முடிசூடா மன்னர்கள்னு இருக்கிற ஒரு முக்கியமான காம காமெடியன்களை பற்றி ஃபஸ்ட்டு போட்டிருந்தோம். ஃபஸ்ட்டு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருக்கோம், அதை பாருங்கள். சில காமெடி நடிகர்களை நம்ம எயிட்டிஸ் நைன்டிஸில் பார்த்துருப்போம். அவங்க வந்து பெரிய நடிகர்கள் கூடலாம் வந்திருப்பாங்க, நிறைய படங்கள் நடிச்சிருப்பாங்க, நிறைய ஹிட் படங்களையும் நடிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ சில நாட்களாக வந்து அவங்கள நம்ம பார்க்க முடியாமல் போயிருக்கலாம், அவங்க காணாமல் போயிருப்பாங்க. எதுக்கு என்னன்னு தெரியாது. சிலவங்க அப்பப்போ வந்துட்டு போயிருப்பாங்க, சிலவங்க அட்ரஸே தெரியாத அளவுக்குலாம் இருந்திருப்பாங்க. இது இந்த மாதிரியான நடிகர்கள் யார் யார்? நிறைய காமெடி நடிகர்களை நம்ம பார்த்து ரசிச்சிருப்போம். ஆனால் அவங்க வந்து சின்ன சின்ன நடிகர்கள் கூட தான் நடிச்சிருப்பாங்க, சின்ன படங்களில் தான் நடிச்சிருப்பாங்க. இவங்க ஏன் இவ்வளவு திறமை இருந்தும் இவங்க ஏன் பெரிய நடிகர் கூடலாம் நடிச்சதில்லை, பெரிய படங்களை நடிச்சதில்லை அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். இது ஒரு ரகம். அடுத்த ஒரு ரகம் பார்த்திங்கன்னா, ஒரு சில காமெடி நடிகர்கள் ரொம்ப திறமையானவர்களாக இருப்பாங்க, மல்டி டேலண்டடாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரெக்கக்னிஷன் இருக்காது. அந்த மாதிரியான நடிகர்கள். அதுக்கப்புறம் ஒரு சில காமெடியன்கள் அப்பப்போ தலை காமிப்பாங்க. இவங்க ஏன் திடீர்னு வராங்க, கண்டினியூவாக ஏன் நடிக்கிறதில்லை அப்படின்னு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு நகைச்சுவை நாயகர்களோட லிஸ்ட்டு. முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது சார்லி. இவர் எண்பது தொண்ணூறில் இவர் நிறைய படங்கள் நடிச்சிருப்பார். இவரோட இயற்பெயர் வேல்முருகன் தங்கசாமி மனோகர். இவர் சிக்ஸ்த்து மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிறந்திருக்காரு. இவர் வந்து கோயில்பட்டி, இவரோட சொந்த ஊர் வந்து கோயில்பட்டி. இவர் வந்து பார்த்திங்கன்னா பாலச்சந்திரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர். நிறைய படங்கள் நிறைய படங்கள் வந்து ரஜினி கா ரஜினி விஜயகாந்த்னு சொல்லி எல்லா பெரிய நடிகர்கள் கூடயும் சேர்ந்து நடிச்சிருக்கிறாரு. அடுத்து பார்க்க போகிறவர் சின்னி ஜெயந்த். இவர் இருபத்தாறு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிறந்திருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்கும் கை அப்படிங்கிற படத்தில் அறிமுகமானார். ரஜினிகாந்தோட படம், அதில் வந்து அறிமுகமானார். ஒரு ஆரம்பத்தில் ரஜினி, விஜயகாந்த், கார்த்திக், பிரபு இவங்க கூடலாம் சேர்ந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு. நிறைய படங்கள் ஆரம்ப கட்டத்தில் தொண்ணூறுகளில் வந்து இவர் ஒரு தவிர்க்க முடியாத காமெடியனாக நிறைய படங்களில் இருந்திருக்கிறாரு. இவரும் ஒரு காலகட்டத்தில் அதாவது தொடர்ந்து படங்கள் நடிக்காத ஒரு நிலையில் போயிட்டார். அதுக்கு என்ன காரணங்கள்னு தெரியாது. பட் வந்து ஒரு சிறந்த காமெடியன்னு இவரை சொல்லலாம். மயில்சாமி.
இவர் அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் பிறந்திருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா சத்தியமங்கலத்தில் பிறந்திருக்கிறாரு. இவர் வந்து ஒரு சிறந்த நடிகராகவும் தொலைக்காட்சி தொடரில் நடுவராகவும், அதாவது அசத்த போவது யாரில் வந்து நடுவராக இருந்திருக்கிறாரு. இவர் நடித்த படங்களில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லை டூ, கில்லி, கண்களால் கைது செய், தேவதையை கண்டேன், திருவிளையாடல் ஆரம்பம், இப்படி நிறைய படங்களை நடிச்சிருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா தாவணி கனவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தாவணி கனவுகள் அந்த படத்துலேயே வந்து ஒரு சின்ன வேஷத்தில் நடிச்சிருப்பார். அப்புறம் த கன்னி ராசி, என் தங்கச்சி படித்தவ, அபூர்வ சகோதரர்கள் அப்படின்னு சின்ன சின்ன வேஷங்களை நடிச்சிருப்பார். அப்படியே போக போக நிறைய படங்களை நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு ஒரு அதாவது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான நடிகர், நல்ல ஒரு காமெடி நடிகர். அடுத்து ஒரு மிகச்சிறந்த நடிகர் எம்எஸ் பாஸ்கர். இவர் வந்து இந்த லிஸ்ட்டில் வைக்கிறதுக்கு எனக்கே சங்கடமாக இருக்குது. அதாவது இரண்டாம் நிலை நடிகர், இரண்டாம் நிலை காமெடியன் அப்படிங்கிறதுல. ஏன்னா இவர் ஒரு முதல் நிலை காமெடியனாக இருக்க வேண்டியவர், மிக திறமையானவர், பல மொழி தெரிஞ்சவர், அதாவது ஒரு சிறந்த பாடகர், பின்னணி குரல் கொடுப்பவர், பல முகங்கள் உண்டு. இருந்தாலும் அவருக்கு இருக்கிற திறமைக்கு அவருக்கான இடம் வந்து கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறவர் கருணாஸ். இவர் பிப்ரவரி இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பிறந்திருக்காரு. இவர் வந்து திரைப்பட நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடி இசையமைப்பாளர், இப்போ அரசியல்வாதியாக இருக்கார். அதாவது இவர் நடிக்க வர்றதுக்கு முன்னாடி இவரை வந்து பாப் கருணாஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவரை வந்து நந்தா படத்தில் பாலா நடிகராக அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு கதா ஒரு அதாவது காமெடியனாக வளர்ந்து கதாநாயகனாகவும் சில படங்கள் நடிச்சிருக்கிறாரு. இப்போ ஒரு அரசியல்வாதியாக சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாரு, அரசியல்வாதியாக இருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்சி முக்குலத்தோர் புலிப்படை அப்படிங்கிற கட்சிக்கு தலைவராக இருக்கார். இவரோட இயற்பெயர் கருணாநிதி. இவரோட ஒய்ஃப் பார்த்திங்கன்னா கிரேஸ்ன்னு, அவங்களும் வந்து ஒரு பாடகி தான். இவர் நந்தா படத்தில் அறிமுகமானார். காதல் அழிவதில்லை, ஏப்ரல் மாதத்தில், பாபா, ஒன் டூ த்ரீ, பேசாத கண்ணும் பேசுமே, வில்லன், ஜெயா, பாலா, புதிய கீதைன்னு ஏகப்பட்ட படங்களை நடிச்சிருக்கிறாரு.
இவரும் ஒரு ஒரு சிறந்த காமெடியன். அடுத்து பார்க்க போகிறவர் தாமு. இவர் வந்து நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க, நைன்டிஸ் படங்களில். இவர் வந்து முப்பத்தொன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் பிறந்திருக்காரு. வானமே இல்லை அப்படிங்கிற படத்தின் மூலமாக அறிமுகமானார். நைன்டிஸில் நிறைய படங்கள், அதாவது பார்த்திங்கன்னா வானமே இல்லை, அமர்க்களம், அப்பு, வில்லு, பகைவன், துள்ளாத மனம் துள்ளும், இப்படி ஏகப்பட்ட படங்களை நடிச்சிருக்கிறாரு. இவர் வந்து சினி ஃபீல்டையும் மீறி, அதாவது நடிக்கிறதுக்கு அப்புறம் அவர் வந்து மாயக்குரல் செய்வதில் வல்லவர் வல்லவர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வாய் மூலமாக நிறைய சவுண்டு விட்டு ரொம்ப பாப்புலரானவர். இது போக இவர் வந்து கல்வித்துறையில் வந்து ஒரு மிகப்பெரிய சேவையாற்றியிருக்கிறார். நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நிறைய சேவை பண்ணியிருக்காரு. அதனால் இவருக்கு வந்து தேசிய கல்வி வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சி மையம், அதாவது சிஇஜிஆர் நேஷ்னல் கவுன்சில் வந்து இவருக்கு ராஷ்ட்ரிய சிஷா கௌரவ் புரஸ்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அப்படிங்கிற விருதை வந்து தேசிய கல்வியாளருக்கான கௌரவ விருதுவாக கொடுத்துறது. இப்போ சினி ஃபீல்டை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறார். அடுத்து நம்ம பார்க்க போகிற நடிகர் கஞ்சா கருப்பு. இவர் நைன்டிஸில் நிறைய படங்களில் இவரை பார்த்துருப்பீங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் சிவகங்கையில் பிறந்திருக்கிறார். மதுரை பாஷையில் பேசுவார். இவர் வந்து பிதாமகன், ராம், சிவகாசி, சிதம்பரத்தில் ஒரு அப்பாசாமி, சண்டைக்கோழி, திருடியதை தேன் பார்த்திங்கன்னா நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு.
அதில் குறிப்பிடத்தகுந்த படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிதாமகன், ராம், அரையன் முந்நூற்றி அஞ்சில் கடவுள், சுப்பிரமணியபுரம் தான் சொல்லலாம். அதில் அரையன் முந்நூற்றி அஞ்சில் கடவுளில் வந்து இவர் ஒரு ஹீரோ, இவர் ஒரு ஹீரோ, சந்தானம் ஒரு ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. ஒரு அருமையான நடிகர் தான். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வந்து அவர் நடிக்கிறது இல்லை.
அடுத்து பார்க்க போகிற நடிகர் சிங்கமுத்து. இவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வடிவேலோட படங்களில் நிறைய பார்த்துருப்பீங்க. விவேக் கூட நடிச்சிருப்பார், சந்தானத்தோடு நடிச்சிருப்பார். ஒரு ஒரு அருமையான நகைச்சுவை நடிகர். இவர் எட்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் பிறந்திருக்காரு. இவரோட சொந்த ஊர் வந்து திருமங்கலம். நிறைய படங்கள், அதாவது பார்த்திங்கன்னா குறிப்பிடத்தகுந்த படங்கள் பார்த்திங்கன்னா சூரிய வம்சம், நீ வருவாயென, ராஜா ராணி, இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து ஒரு முதன்மையான வேடங்கள்லாம் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு. இவர் இப்போ பழைய மாதிரி படங்களை நடிக்கிறது இல்லை, அப்பப்போ தலையை காமிக்கிறாரு. அது என்ன காரணங்கிறது தெரியாது. பட் மிகச்சிறந்த நடிகர் இவர். இதுபோல் சுவையான சினிமா தகவல்களுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.